வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. சரி, நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தேன். இந்த two thousand twenty four group one எக்ஸாமினேஷன்ஸ்க்கு வந்து இந்த உச்ச வயது அப்படிங்கிறது வந்து முப்பத்தி ஒன்பது வயசு. இந்த முப்பத்தி ஒன்பது வயசை வந்து தாண்டியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ எப்படி எழுதலாம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னோம். ஒரு டீம் வந்து வச்சு எல்லாமே கிட்டத்தட்ட பல வருடங்களாக இதை ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். அது கடைசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகாரிகளால தான், செக்ரட்டரி லெவல்ல இருக்கிறவங்களால தான் வந்து பாத்தீங்கன்னா அது தடைபட்டு போனது. மற்றபடி எல்லாருமே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால அடுத்த கட்டமாக இந்த GROUP-1 தேர்வுலயே வந்து பாத்தீங்கன்னா தேர்வர்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து age relaxation கொடுக்கணும். அதே சமயத்துல சில மாதங்கள் சில நாட்கள் இழந்தவர்களும் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கேஸ் வந்து தேர்வுகள் ஃபைல் பண்றதா இருக்கிறாங்க. மதுரை ஹைகோர்ட்லையும் மதுரை ஹைகோர்ட் பெஞ்ச்லையும் இங்க சென்னை ஹைகோர்ட் பெஞ்ச் ரெண்டுலையுமே. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சிஎம் டைரக்டா பாக்குறதா இருக்கிறாங்க. அதே மாதிரி முக்கியமான செக்ரட்டரிஸும் பாக்குறதா இருக்கிறாங்க. இந்த மாதிரி போட்டித் தேர்வர்கள் கூட்டமைப்பு, அதற்காக தலைவர் இருக்காரு மிஸ்டர் கலீல் பாஷா. அவர் அவருடைய நண்பர்கள் மற்ற தேர்வர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இதை பண்ண போறாங்க. சோ இதுக்குரிய இன்னைக்கு பத்து மணிக்கு, இன்னைக்கு ஈவினிங் பத்து மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூம் மீட்டிங் வந்து அட்டன் பண்ணுங்க. இது தேவைப்படுறவங்க உங்களுக்கு எல்லா விதமான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி இதுக்காக TELEGRAM channel இருக்கு. இந்த TELEGRAM சேனலோட லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா பின் பண்ணியிருப்பாங்க இன்னைக்கு ஜூம் மீட்டிங்கோட லிங்க். உங்களுக்கு பத்து மணிக்கு முன்னாடியும் அது வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. அதனால அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நேற்று அதுக்கு முந்தின நாள் இது சம்பந்தமாக வந்து பாத்தீங்கன்னா நான் செக்ரட்டரியேட்ல இருக்கக்கூடிய நிறைய ஆபீசர்ஸை கான்டாக்ட் பண்ணியிருந்தேன். மற்றபடி அங்கே வேலை செய்யறவங்களை கான்டாக்ட் பண்ணியிருந்தேன். அது மாதிரி லாயரை கான்டாக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க எல்லாமே சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஒன்று வந்து ரெண்டு ஆங்கிள்லையும் போகணும். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா லீகலாகவும் கேசஸ். ஸோ ஒன்று இங்கே மட்டும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதால தான் Chennai as well as Madurai. So இன்னும் நிறைய பேர் சேரும் போது தான் நிறைய பேர் சேரும் போது அதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அதுக்கு வந்து வெயிட்டேஜ் இருக்கும். அது மட்டும் இல்லை, அதுக்கு நீங்க வந்து பே பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சிஎம்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி மீட் பண்றது. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிஎம் லெவல்ல இருக்கக்கூடிய அந்த சிஎம் செக்ரட்டரி லெவல் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களோட வந்து பார்க்கக்கூடியது. ஸோ இது எல்லாம் அந்த வரும் வாரங்கள்ல பார்க்க உள்ளோம். இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு பத்து மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜூம் மீட்டிங்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த TELEGRAM சேனல்ல ஜாயின் பண்ணுங்க. அதுல உங்களுக்கு எல்லா விதமான இன்ஃபர்மேஷன்ஸும் கிடைக்கும். என்ன கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்ட்டு யாரெல்லாம் தேவைப்படுறாங்களோ ஆக்டிவா அதுல இன்வால்வ் ஆகுறவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்க. அடுத்து நிறைய பேருக்கு டவுட் வந்து, சார் நான் முப்பத்தி ஒன்பது வயது அப்படிங்கிறது எதுல வரைக்கும் எதுல இருந்து கால்குலேட் பண்றாங்க, ஸோ என்னோட டேட் ஆஃப் பர்த் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இங்க WhatsApp அனுப்பிச்சு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இதுதான் கட் ஆஃப் டேட் ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இதுக்கு முந்தி பிறந்தவங்களுக்கு எலிஜிபிள் கிடையாது. முப்பத்தி ஒன்பது வயசு உங்களுக்கு முடிந்திருக்கும். இதே சில பேருக்கு நீங்க வந்து லா முடிச்சிருந்தீங்கன்னா நாற்பது வயசு அப்படின்னா அதுக்கு நாற்பது வயசுங்கிறது அதை ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வயசு. ஸோ அப்போ சப்போஸ் நீங்க ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பிறந்தா கூட நீங்க எலிஜிபிள் வராது. ஏன்னா தேர்ட்டி நைன் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஏன்னா அதுலயே நீங்க சாஃப்ட்வேர்லயே அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதற்கு முந்தின தேதி இதற்கு முந்தின தேதி அப்படின்னா ஆறாவது மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சா இருக்கலாம், அஞ்சாவது மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சா இருக்கலாம். நிறைய பேருக்கு இந்த ஆறாவது மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறாவது மாசத்தை வந்து இந்த ஸ்கூல்ல சேர்க்கும் போது நமக்கு சேர்த்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கூல்ல நீங்க உங்களுக்கு ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த், பள்ளியில இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த்துக்கும், அதாவது நீங்க பர்த் சர்டிபிகேட் அந்த மாதிரி வச்சிருப்பீங்க, இல்ல வேற ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கும், அதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருந்தா அது உங்களுக்கு ஹெல்ப் ஆச்சுன்னா நீங்க கோர்ட்ல கேஸ் போட்டு வாங்கிக்கலாம். ஸோ அது சம்பந்தமாவும் நீங்க வந்து லாயரை வந்து நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். அதனாலதான் அந்த ரெண்டு லாயரையும் வந்து பாத்தீங்கன்னா கலீல் பாஷாவுக்கு நான் மண்டே வந்து சென்னையில இருக்கக்கூடிய லாயரை வந்து மண்டே வந்து அவரை வந்து பார்க்க சொல்லியிருக்கிறேன். மதுரையில் இருக்கிற வந்து ஏற்கனவே அவர் பேசிட்டு இருக்காரு. ஸோ இன்னும் கூடுதல் விவரங்கள் எல்லாம் தெரியணும் அப்படின்னா இன்னைக்கு இரவு பத்து மணிக்கு அந்த ஜூம் மீட்டிங்ல லைவ்ல நீங்க அட்டன் பண்ணுங்க. ஸோ கீழே வீடியோல டெஸ்கிரிப்ஷன் இருக்கு, அதுலேயே ஜூம் மீட்டிங்கோட அந்த டீடைல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, பாருங்க. நன்றி.